ஒரு காலத்துல உடற்பயிற்சி பற்றி கவலை இல்லாத இருந்தது. ஏனென்றால் உழைப்பினால மக்கள் எல்லாருக்கும் உழைப்பினாலேயே பொருள் பெருக்கக்கூடிய ஒரு பயிற்சியும் ஒரு தேவையும் ஒரு வழக்கமும் இருந்தது. பிற்காலத்துலதான் எல்லா பொருட்களும் விஞ்ஞான கருவிகள் கொண்டு இண்டஸ்ட்ரீஸில், அதாவது தொழிற்சாலையில் செய்கிற போது உழைப்புக்கு தேவையில்லாத போச்சு. ஆனாலும் உடல்ல உள்ள உறுப்புகள் எல்லாம் நல்ல முறையில இயங்கினால்தான் உடல் நலமாக இருக்கும். ஏனென்றால் அந்த மாதிரி சமயத்துல நாம் செயற்கையாகவே உடல் இயக்கத்துக்கு, உழைப்புக்கு பதிலாக உடல் இயக்கத்துக்கு பயிற்சி அளிக்க வேண்டியது அவசியம். இப்போ இந்த நாட்டு பண்பாட்டுப்படி பார்த்தீங்கன்னா பெண்களுக்கெல்லாம் நடனம் கற்றுக் கொடுத்தாங்க, ஆண்களுக்கெல்லாம் ஸ்போர்ட்ஸ், எல்லா விதமான விளையாட்டுகளையும் வற்புறுத்தி சொல்லி வச்சாங்க. இது ஓரளவுல மறைமுகமாக நமக்கு எல்லாருக்கும் உடற்பயிற்சி தேவை என்பதை எடுத்துக்காட்டுது. அத இப்போ எல்லாருக்கும் அதே நடனமோ அல்லது மற்ற ஸ்போர்ட்ஸ் விளையாட்டுகளோ கொடுத்தா நல்லதுதான். அது முடியுதான்னு பாருங்க, முடியல. அதனால உடற்பயிற்சி என்பது சரியான முறையில தெரிந்து கொண்டா ஒவ்வொருத்தரும் வீட்டிலேயே அவரவர்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். இதோட இன்னும் ஒரு தொடர் கல்வி வரணும், அதாவது தொடர்பாக நமது கலாச்சாரம் வரணும். அது என்னன்னா, இப்போ காலையில எழுந்தா எல்லாரும் உடற்பயிற்சி செய்யணும், அப்பா செய்யறாங்க, அம்மா செய்யறாங்க, மகளும் செய்யணும், மகனும் செய்யணும் என்ற அளவுல காலையில எழுந்த உடனே அந்த உடற்பயிற்சி செய்யணும் என்ற அவசியம் ஒவ்வொருத்தருக்கும் பழக்கத்துல வந்துடணும். எது நன்மையோ அது பழக்கத்துக்கு கொண்டு வந்தாதான் அது சிரமம் இல்லாத இருக்கும், சரியானபடி செய்யவும் முடியும். அது மாத்திரம் இல்லை, அது பழக்கத்துக்கு கொண்டு வந்து ஒரு கலாச்சார பண்பாக மாறி போனா ஒருத்தருக்கு ஒருத்தர் செய்யற போது வெக்கப்படவோ கூச்சப்படவோ தேவையில்லை. சிலருக்கு ஏதோ காலையில இருந்து எக்ஸசைஸ் செய்யறாங்கன்னா கூச்சப்படுவாங்க, அதெல்லாம் தேவையே இல்லை. அது காரணம் என்னன்னா, யாரும் செய்யாத போது ஒருத்தர் ரெண்டு பேர் செய்தா அது காலையில என்ன அது மாதிரி கையை காலை ஆட்டிக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காகவே வேண்டி சிலர் எக்ஸசைஸ் செய்ய மாட்டாங்க. இப்போ இந்த உடற்பயிற்சி எவ்வளவு அவசியம் என்றதை சிந்திப்போம்.
இந்த உடல்ல எத்தனை விதமான உறுப்புகள் உள்ளன கவனிச்சு பாருங்க. இவைகளெல்லாம் யாரு மனிதனா செய்தது? இல்லை, இயற்கையே வடிவமைத்து இதெல்லாம் செய்திருக்கிறது. அப்போ ஒவ்வொன்றும் அந்த விரிவு சுருக்க ஆற்றல் உடல்ல இயங்குற போது அது அதுக்கு தகுந்தவாறு, அந்த விரிவு சுருக்க ஆற்றலுக்கு தகுந்தவாறு ஒரு அந்த இலக்கமானதோ அல்லது கெட்டியாகவோ மசில்ஸை அதை வச்சுக்கிறதுக்கு, நம்முடைய சதையை வச்சுக்கிறதுக்கு இந்த எக்ஸசைஸ் தான் தேவையாக இருக்கிறது. எந்த இடத்துல அந்த ரிலாக்ஸேஷன் இல்லையோ, அந்த தளர்ச்சியான செயல் இல்லையோ, அந்த இடத்துல ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம் எல்லாமே தடைப்படும். இந்த உயிரோட்டம் தடைப்படுற போது என்ன அது எல்லாமே தடைப்படுது. உயிரோட்டம் என்றால் இந்த உடல்ல, பரு உடல்ல நுண்ணிய ஒரு எனர்ஜி பார்ட்டிகள் என்று சொல்லுவோமே, சக்தி, உயிர் சக்தி, அது ஓடிக்கொண்டே இருக்கிறது எப்பொழுதும். அது ஓடிக்கொண்டே இருக்கிற போது தான் எந்தெந்த இடத்துல தேவையோ அது அந்தந்த இடத்துல அந்தந்த அணுக்கள்ல சேர்ந்து ஒரு நல்லா இருக்கும் உடல். அதே போல எந்தெந்த இடத்துல அதிகமா இருக்குதோ அதெல்லாம் கழிச்சு விட்டுறதும் அதோட சேர்த்துக்கும். இப்படி உடலுக்குள்ளாக நமக்கு உயிர் சக்தி ஓட்டம் இருக்கிறத அதை தான் உயிர் சக்தின்னு சொல்றோம். அதை சூக்கும சரீரம்னு சொல்லுவாங்க, அதை ஆஸ்ட்ரல் பாடின்னு சொல்லுவாங்க. இந்த ஆஸ்ட்ரல் பாடியில ஒரு வினோதம் என்னன்னா, தன்னைத்தானே வேகமாக சுற்றி கொண்டிருக்கக்கூடிய நுண்ணிய விண் துகள் தான் ஆஸ்ட்ரல் பாடியா இருக்குது. அப்ப தன்னைத்தானே சுத்துற போது சுற்றி சுற்றி இருக்கக்கூடிய ஒரு அழுத்தம் இருக்கிறதே, இறைவெளியின் அழுத்த ஆற்றல், அப்படி சுத்தி அதை அழுத்துற போது அந்த இறையாற்றலுக்கும் சுழற்சிக்கும் உள்ள ஃப்ரிக்ஷன், உரசல், இந்த உரசல்ல அலை எழுந்திருக்கும். அந்த அலை தான் உடலுக்குள்ளாக சிவகாந்தம்னு சொல்றோம், வெளியில அத வான்காந்தம்னு சொல்றோம். அப்போ சிவகாந்தமோ வான்காந்தமோ உயிர் சக்தி சுழல்ல இருந்து தான் வருகிறது. அப்படி வரக்கூடியதை உடல்ல சேமித்துக் கொள்ளுது. அது மையப்புள்ளி அதிகமாக அழுத்தம் ஏற்படுவதனால அந்த மையப்புள்ளி தான் நமக்கு கருமையம் என்று சொல்றோம். ஜெனட்டிக் சென்டர் என்று ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. அந்த கருமையத்துல தான் நம்ம உயிர் சக்தி, அதாவது ஜீவகாந்த சக்தி எல்லாம் அழுத்தி கொண்டு இருக்கிறது, இறுகி எப்பொழுதும் இருப்பாக இருக்குது.
இந்த சக்தி தான் விரிந்து கொண்டு இருக்கிற போது புலன்கள் மூலமாக அழுத்தமா, ஒளியா, ஒலியா, சுவையா, மனமாக தன்மாற்றம் பெற்றுக்கொண்டே இருக்கிறது அல்லவா? இதுதான் பஞ்ச தன்மாத்திரை என்று சொல்வார்கள். இதுதான் எல்லா உணர்ச்சிகளுக்கும் காரணம், உடல் இயக்கத்துக்கும் காரணம். இம்மாதிரி ஒரு இயக்கம் நடைபெற போது உடல் முழு இந்த காந்த சக்தி ஓடுது இல்லையா? எங்கேயாயிலும் ஒரு சிறு தடை ஏற்பட்டா அங்க அது வெளியாகுது, நேரா ஓடிக்கொண்டே இருக்கிறது டைவர்ஷன், குறுக்கீடு. அதனால அந்த சமயத்துல நமக்கு உணர்தலாக தெரிகிறது. ஏன்னா அதே காந்த சக்தி தான் மனமாக இருப்பதனால மனம் எந்த அளவு அந்த சக்தி வெளியேறுது, எந்த இடத்துல வெளியேறுது என்பதை உணர்ந்து கொள்றதுதான் உணர்வு. இதுதான் சாதாரண பொருட்களுக்கும் ஜீவன்களுக்கும் உள்ள வித்தியாசம், இந்த உணர்வு தான். அப்ப அந்த உணர்வு சாதாரணமாக உடலை பாதிக்காது இருக்கிற அளவுக்கு இருக்கிற வரைக்கும் உணர்வாகத்தான் இருக்கும், தொட்டா தெரியுதுன்றது நாம உணர்ந்து கொள்றோம். ஆனா கொஞ்சம் அதிகமாக போனா ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய அந்த ஜீவகாந்தத்தை தடைப்படுத்துது. அந்த தடை என்ன ஆகுது? எந்த இடத்துல காந்த சக்தி அழுத்தம் ஏற்பட்டாலும் ஒரு அளவுக்கு மேல அது மின்சக்தியாக மாறிடும். மின்சக்தியா மாறுற போது நமக்கு பொறுக்க முடியல, அது ஒரு துன்ப உணர்வாக இருக்கிறது. அப்ப துன்ப உணர்வு என்று உடல்ல எந்த இடத்துல ஏற்பட்டாலும் நம்ம உடல்ல ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய ஜீவகாந்த சக்தி அந்த இடத்துல தடைப்பட்டு விட்டது என்றதான் அர்த்தம். அதன் பிறகு அது ஏதோ தடைப்பட்டது, உடனே நீங்கி போச்சுன்னு சொன்னா அது வலி எடுத்தது, சரியா போச்சு. ஆனா நீடிச்சதுன்னு வச்சுங்க, நீண்ட நேரம் அந்த தடை, அந்த நீண்ட நேரம் தடையா இருக்குமே ஆனால் விரிந்து கொண்டே இருக்கும் அந்த தடை. அப்போ விரிந்து கொண்டே இருக்கும்னா அளவுல உடல்ல பரவலாகவும் வரும், காலத்தாலேயும் நீளம். அம்மாதிரியான தடையத்தான் வியாதின்னு சொல்றோம். எந்தெந்த உறுப்புல இந்த தடை ஏற்படுதோ அதுதான் வியாதி. அப்போ இந்த தடை தான் ஷார்ட் சர்க்யூட்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, தமிழ்ல மின்குறுக்குன்னு சொல்றோம். இந்த மின்குறுக்கு இப்போ விளக்குல ஷார்ட் சர்க்யூட் ஏற்பட்டா விளக்கு நின்று போகும், அது ஃபீஸ் ஆகும். ஆனா சில சமயம் அதிகமாக இருந்ததுன்னா அந்த ஷார்ட் சர்க்யூட்டு மெயின் சுவிட்சே போயிடும். அதே போல நமக்கும் அப்படி ஷார்ட் சர்க்யூட் அதிகமானா எந்த இடத்துல எந்த வியாதியினாலேயும் அது கருமையத்தை பாதிச்சு அங்கேயே ஃபியூஸ் ஆயிட்டு போற போது, அங்கேயே ஷார்ட் சர்க்யூட் வந்துட்ட போது கருமையம் உடைந்து விடும். அதாவது அங்க உள்ள நரம்புகள் எல்லாம் இயக்கத்தை மாற்றிக்கொள்ளும். அப்போ அங்க கருமையத்துல காந்த சக்தி அழுத்தம் ஒண்ணு இருக்குது, உயிர் சக்தியினுடைய அழுத்தம் ஒண்ணு இருக்குது. அதுக்கு மேலாக 12 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கெல்லாம் சர்ப்ளஸாக இருக்கக்கூடிய செக்ஷுவல் வைட்டல் ஃப்ளூயிடு விந்து நாளம் அதுவும் அங்கதான் மையம் கொண்டிருக்கும். ஆக இந்த மூன்று இயக்கமும் சேர்ந்து சரியாக இருக்கிற போதுதான் மனித உடல் ஆரோக்கியமா இருக்குது, எல்லா உணர்வுகளும் நல்லா இருக்குது சொல்றோம். இப்ப அதுவே அந்த ஷார்ட் சர்க்யூட்டால மின் குறுக்கால அது உடைஞ்சு போச்சுன்னா வித்து வெளியேறிடும், ஜீவகாந்த சக்தி வெளியேறிடும், உற்பத்தியும் இருக்காது. அதுக்கு பேரு டெத், சாவுன்னு சொல்றோம். அப்போ உணர்வு, வலி, நோய், சாவு எல்லாமே இந்த ஜீவகாந்த ஓட்டம் சரியாக இருந்தால்தான் நல்லா இருக்கும் உடம்பு. அது ஏதாயிலும் கொஞ்சம் முரண்பட்டு ஏதாவது தடுத்ததேயானால் இது உடல்ல நோயாகவும் இதுவாக வருது. இதை தெரிந்து கொண்டா இந்த ஜீவகாந்த சக்தி ஓட்டம் தடைப்படாத இருப்பதற்கும், சிறு சிறு தடை இருந்தாலும் தானாகவே நீங்கிக் கொண்டு அந்த ஓடுவதற்கு ஏற்றவாறு நாம் அந்த ஜீவகாந்த சக்தியை உடல்ல போதிய அளவுல வச்சுக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னா, நாம் எந்த செயல் செய்தாலும் அதனால அந்த ஜீவகாந்த அலை பாதிக்கத்தான் படும். ஆனா அதை நல்ல முறையில நாம் சேமிச்சு வச்சுட்டு இருந்தோம்னா சக்தியை, அப்படி பாதிக்கக்கூடிய அளவில் ஏற்பட்ட எந்த தேக்கமும் உடனடியா நிவாரணம் ஆயிடும். அப்படி நிவாரணம் ஆகிற அளவுக்கு நாம் பயிற்சியினால, உடற்பயிற்சியினால இந்த ஜீவகாந்த சக்தியை ஓட்டத்தை சரியா வச்சுக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்? ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், இந்த மூன்றும் சரியா இருக்கணும் நம்ம உடல்ல. காற்றோட்டம் என்பது சுவாசம், நுரையீரல் சரியானபடி இயங்கணும். ரத்தம் உடல்ல ஓடிட்டு இருக்குது இல்லையா, அந்த ரத்த ஓட்டம் சரியாக இருக்கணும், எந்த இடத்துலயும் தடை இல்லாத. வெப்ப ஓட்டம் நமக்கு அந்த ரத்தத்துல உள்ள ரசாயனங்கள் சரியான முறையில இயங்கணும்னு சொன்னா 98.66ன்னுட்டு ஒரு நம்ம உடல் சூடு அந்த அளவு இருந்தாதான் ரத்தத்துல உள்ள கெமிக்கல்ஸ் ரசாயனங்கள் சரியாக இருக்கும். அப்படி பார்த்து கொள்றதுக்கு நாம் வேண்டிய ஏற்பாடு செய்து கொள்ளணும். அதன் பிறகு இப்படி அதை தெரிந்து கொண்டு அதை மாதிரி நடந்து கொள்ளணும்னா ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காத்தோட்டம் இதுல ஏதாயிலும் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குமே ஆனாலும் இந்த உடல் பயிற்சி செய்யற போது அந்த பயிற்சியினால தடையப்படாத நாம் ஓட்டம் வச்சுட்டோம்னா அது நம்முடைய ஜீவகாந்த சக்தி சாதாரணமாக எவ்வளவு இருக்கணுமோ அவ்வளவு இருக்கும். அதனால என்ன ஆகுது, எந்த இடத்துலயாயிலும் ஒரு சிறு தடை ஏற்பட்டா உடனே அந்த தடையை நம்ம இருப்பு சக்தியானது நீக்கிவிடும். ஆகையினால உடல் பயிற்சியின் மூலமாக இந்த ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் இதை சரியாக இருக்க பார்த்து கொண்டோமானால் ஜீவகாந்த ஓட்டம் நல்லா இருக்கும், போதிய அளவு சேமிப்பு இருக்கும். அதனால எந்த இடத்துலையும் நோய் வராத பார்த்து கொள்ளலாம். ஆகையினால இந்த உடல் பயிற்சி என்பது மிகவும் தேவை. அப்படி ஏதாயிலும் சிறு தடை ஏற்பட்டதுன்னா கூட தானாக சரியாயிடும். அதுக்கு நம்ம உடல் உள்ள எல்லா உறுப்புகளும் முறையாக இயக்கி பயிற்சி செய்யணும். ஏதோ ஒரு உறுப்பு பயிற்சி செய்தா மாத்திரம் போராது, அது அப்படி இல்லை. உடல்ல உள்ள எல்லா செல்களும் நல்ல முறையில காந்த ஓட்டம் எடுத்துக்கிட்டு அது அதாவது வேலையை சரியா செய்யணும். இப்போ ஒரு செல்லுன்னு சொன்னா நம்ம உடல்ல உள்ள ஒவ்வொரு செல்லும் ஒரு லேபரேட்டரிக்கு சமமானது. லேபரேட்டரியில ஒரு மின்சாரத்தை கொடுக்குறாங்க, அது எத்தனை விதமான வேலை செய்யுது, அதுபோல ஒவ்வொரு செல்லுலையும் அத்தனை விதமான வேலை செய்து நமக்கு ரசாயனத்தை உற்பத்தி பண்ணுது, காந்த சக்தியை உற்பத்தி பண்ணுது, இன்னும் கெமிக்கல்ஸ், இன்னும் தேவையான சக்தி எல்லாம் உற்பத்தி செய்து ஒவ்வொரு செல்லும் இன்னொரு செல்லுக்கு அனுப்புது, இன்னொரு செல்லுக்கு அனுப்புது. உடல் முழுவதும் பரவிதான் இப்போ நம்ம உடல் நலமாக இருக்கிறதுக்கு காரணம். அப்போ அந்த மாதிரி இருக்கிறதுக்கு நாம் உடற்பயிற்சி செய்யணும். இப்போ உடற்பயிற்சியில ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம்னு சொன்னேன். காற்றோட்டம் முதல்ல கவனிங்க. காற்றோட்டம் எப்படி வருது? மூச்சு விடுறதுனால, மூச்சு இழுக்கிறதுனால வர்றது. அவ்வப்போது புதிய நல்ல காற்றாக இழுத்து விடணும். அப்படி இழுத்து விடுறதுக்கு நமக்கு நுரையீரல் இருக்குது பாருங்க. அது சில சமயம் நாம் தெரியாததுனால அலட்சியப்படுத்துறதுனால உட்கார்ற போது அல்லது சாதாரணமா படுக்கிற போதெல்லாம் அது சரியாக இயங்காத சுருங்க விட்டுடுறோம். எங்கேயோ மனசுல வச்சுக்கிட்டு அப்படி வளைச்சு வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கோம்னு வச்சுங்க, ஒரு பக்கத்துல விரிவு இருக்காது, மூச்சு ஓடும், விரிவு இருக்காது. அந்த விரிவு இல்லைன்னா போதிய அளவுக்கு காற்று இழுக்கிறது இல்லை ஆக்சிஜனை. அதனால ஒரு பக்கம் சுருக்கமாகவே இருக்கும். அது தொடர்ந்து அதே சுருங்கி வர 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 நமக்கு தினந்தோறும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய உள்காற்று, உள்சுவாசத்துக்குரிய காற்று குறைஞ்சிடும். அதனால பல துன்பங்கள் ஏற்படும். அதற்காக நுரையீரலுக்கு பயிற்சி வேணும். எந்த பயிற்சியா இருந்தாலும் நுரையீரலுக்கு பயிற்சி வேணும். அப்போ நுரையீரலுக்கு என்ன, எங்க போய் நீங்க எடுத்து நுரையீரலை கொடுத்து இயக்க முடியுமா? அதுக்காக கையை கால முறையாக எந்த பக்கம் நீங்க கையை அசைஞ்சால் நுரையீரல் விரியும் சுருங்கன்றது தெரிஞ்சு கொள்ளணும். அதுக்கு தான் இப்போ ஒரு ஆள் அப்படி குனிந்து எழுந்திருக்கிறாங்கன்னு வச்சுங்க. அப்போ அதே நேரத்துல நுரையீரல் அதுக்கு தகுந்தவாறு விரியவும் சுருங்கவும் ஏற்படும். உதாரணமா கையை நீங்க மேல தூக்குறீங்க, இப்ப மூச்சு விடுறீங்க, மூச்சு விட்டு பாருங்க மேல, அதாவது extreme upper part of the lungs இயக்கம் வந்துடும். அதாவது கடைசியாக உள்ள மேல் பகுதி நுரையீரல் நல்லா இயங்கும். இப்படி வந்தா அதே போல இப்படி போட்டு செய்தா கீழ்ப்பக்கம் நுரையீரல் நல்லா விரியும். இப்படி மாற்றி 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 நுரையீரல் சரியானபடி இயங்குவது முதல்ல செய்யணும். அதற்கு இங்க என்ன செய்யறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூச்சு பயிற்சி, நியூரோமஸ்குலர் பிரீத்திங் எக்ஸசைஸ் என்ற ஒரு பயிற்சி மூலமாக நுரையீரலுக்கு முழுமையாக எல்லா பக்கங்களுக்கும் விரிவு கொடுக்கிறோம். முதல்ல கையை சுத்துறது, அதுக்கப்புறம் கையை மேல தூக்குறது, கீழே கொண்டு வர்றது. அதன் பிறகு ஒரு கையை இங்க தொப்புள் மேல வச்சுட்டு ஒரு கையை இப்படி வைக்கிறோம். இங்க என்ன நடக்குது பாருங்க. இந்த பக்கம் இடது பக்கம் நுரையீரலை முன் பக்கம் அமைக்கிறோம், தடையா போச்சு. அப்ப நீங்க மூச்சு விட்டா இந்த பக்கம் பின்பக்கம் விரியும், இந்த பக்கம் முன்பக்கம் விரியும். அதே போல மாத்தி விடுற போது இந்த பக்கம் முன்பக்கம் விரியும், பின்பக்கம் விரியும். அந்த மாதிரி நுரையீரல முன்பக்கமும் பின்பக்கமும் கைகளை மாத்தி வைக்கிறதுனாலேயே இயக்கிடுறோம். அதே போல ரெண்டு கையும் காது மேல வச்சு மூச்சு விட்டு பாருங்க. அந்த மூச்சு என்ன ஆகுது, பின்பக்க நுரையீரல விரிக்கும். நீங்க விட்டு பார்த்தாதான் தெரியும். அப்ப பின்பக்கம் நல்லா விரியும், சுருங்கும், விரியும், சுருங்கும். ஒரு 5 தடவை செய்தோம்னு வச்சுங்க, எவ்வளவு காலமாக சுருங்கி இருந்தாலும் அது விரிய ஆரம்பிக்கும். அப்படி தினந்தோறும் ஒரு தடவை விரிய விட்டு சுருக்க வச்சுட்டோம்னா அதுவே பயிற்சி. நாள் முழுவதும் முழுமையாக நம்முடைய நுரையீரல் இயங்க ஆரம்பிக்கும். அதே போல ஒவ்வொரு பகுதியிலையும் மூச்சு சரியாக ஓடுறதுக்கு பார்த்துக்கணும். அதுதான் நுரையீரல் மூலமாக அதை இயக்குவது மூலமாக முழுமையாக விரிய விட்டு சுருங்க விடுவது மூலமாக நமக்கு போதிய ஆக்சிஜன் எடுத்துக்கொள்றதுக்கு நுரையீரலை நல்ல முறையில வச்சுக்கொள்வோம். அதனால்தான் காற்றோட்டம் சரியா இருக்கும். காற்றோட்டம் சரியாக இருந்தால் வெப்ப ஓட்டம் சரியா இருக்கும், மின்சார ஓட்டம் சரியா இருக்கும். அதன் மூலமாக உடலில் உள்ள எல்லா இயக்கங்களும் சரியாக நடைபெறும். அதனால இந்த பயிற்சிகள்ல முக்கியமாக காற்றோட்டம், அதாவது நுரையீரல் பயிற்சி, உடல் பயிற்சி, அதாவது உடல் பயிற்சிகள்ல நுரையீரல் பயிற்சி ரொம்ப நல்ல அவசியமானது. அது எல்லா பயிற்சிகள்லையும் நுரையீரல் ஒழுங்காக இயங்க செய்வாங்க. நீங்க சரியா கவனிச்சீங்கன்னா அது. ஆனா நுரையீரல் பயிற்சியும் சொல்ல மாட்டாங்க. நீங்க எந்த பக்கம் கையாட்டாலும் காலாட்டினாலும் அதுக்கு தக்கவாறு நுரையீரல் இயங்க ஆரம்பிக்கும் என்று கூறி இந்த உண்மையை உணர்ந்து கொண்டு நீங்க செய்ய ஆரம்பிக்கிற போது தினந்தோறும் என்ன 10 நிமிடத்துல இருந்து 15 நிமிஷம் போதுமானது. ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இல்லை. இதுக்காக இந்த நுரையீரல் பயிற்சிக்காக 10-15 நிமிஷம் செலவழிச்சா என்ன, செலவழிச்சு தான் ஆகணும். அப்பதான் உடல் நல்லா இருக்கும். இல்லையா நாம் எல்லாருமே போதிய உழைப்பு எடுத்துக்கிறது இல்லை. இந்த காலத்துல எல்லாரும் உட்கார்ந்து இருக்காங்க, ஒரு வேலை செய்யறாங்கன்னு வச்சுங்க, கிளார்க் வேலை உட்கார்ந்துருக்காங்க, சும்மா உட்கார்ந்து எழுதுறாங்க. எந்த அவயத்துக்கு என்ன இயக்கம் கொடுக்குறாங்க பாருங்க, ஒண்ணும் இல்லை. பேசுறதோட சரி, கூச்சல் போடுறதோட சரி, வருத்தப்படுறதோட சரி, அல்லது அகம்பாக கொள்றதோட சரி. இதுதான் நம்முடைய தினசரி கிளார்க் வேலையில இருக்கக்கூடியவங்களுக்கு ஏற்படக்கூடிய அனுபவம். அது போராது, இதையெல்லாம் ஒழுங்குபடுத்தி உடலை நல்லாவும் வச்சுக்கணும் இல்லையோ? இந்த அக்கறையோடு ஒவ்வொருவரும் இந்த உடல் பயிற்சியில மூச்சு பயிற்சியை ரொம்ப முக்கியமாக கொள்ளுங்க, இது அவசியம் என்று கூறி இதோட இதை நிறுத்துற. அடுத்த பயிற்சி பற்றி மறுபடியும் சிந்திப்போம்.